அனைவருக்கும் வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு பகவான் வக்ரகதியில் இருந்தவர் இப்போ மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இந்த வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளோட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது, நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியை இந்த வீடியோ பதிவுல கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கலாம். தற்போது குரு பகவான் மிதுன ராசியில டிராவல் ஆயிட்டு இருக்காரு. மிதுனத்துல வக்ரத்துல இருக்காரு. மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ரத்திலிருந்து தன்னுடைய இயல்பு கதிக்கு திரும்புறாரு. வக்ர நிவர்த்தியாகி நேர்கதிக்கு திரும்புறாரு. இந்த வக்ர நிவர்த்தி அமைப்பு அப்படிங்கிறது டெஃபினட்டா ஒரு நிறைய மாற்றத்தை கொடுக்கும். குருவுடைய பார்வைகள்ல நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும். பொதுவாகவே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க, குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் செய்ய போற அந்த குரு பகவான் தான் பார்க்கக்கூடிய இடங்களை சிறப்படைய வைப்பார். எனவே இந்த குரு வக்ர நிவர்த்தியில நம்மளோட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை இந்த குரு பகவான் தரப்போறாரு, எதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது நல்லது அப்படிங்கறத இந்த பதிவுல நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பதிவை முழுமையா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க பதிவிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது dhanusu ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலாக கிளியரா பார்க்கலாம். நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. ஸோ இது நமக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கம்ப்ளீட்டா ஃபேவர் தான். குருவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். அவர் நம்முடைய ராசிக்கும் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கும் அதிபதியாக அந்த குரு பகவான் வந்துருவாரு. சுப ஆதிபத்தியம் பெற்றவர். கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியா வரக்கூடிய அந்த குரு மறு கேந்திரமாகிய சதுர் கேந்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இதுல வக்ரமா இருக்கிறது தான் குற்றம். இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஃபேவர் பண்ணிடும். சோ கடந்த சில மாதமாவே கடுமையான சிந்தனை குழப்பங்கள் இருந்திருக்கும். எதுலயும் வந்து ஒரு கான்பிடண்டா ஒரு முடிவு எடுத்திருக்க முடியாது. ஒரு தீர்க்கமான செயல்பாடுகளை எதையும் செஞ்சிருக்க முடியாது. எல்லாத்துலயும் கொஞ்சம் தடங்கள் இருந்திருக்கும், முயற்சி தடை இருந்திருக்கும். ஒரு விஷயத்த ஒன்றுக்கு நான்கு முறை செய்தால்தான் வெற்றி கிடைச்சிருக்கும். முக்கியமா மென்டலி கடுமையான பிரஷர் இருந்திருக்கும். மனசுல அடையாளம் புரியாத கவலை. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்கு. மனம் எதையும் பெருசா வந்து மகிழ்ச்சியை ஏத்துக்காது. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியே வந்தாலும் அது ஏதோ நமக்கு ரொம்ப ஒரு யூஸ்வலான ஒரு விஷயம் மாதிரியே நம்மளோட சிந்தனைகளுக்கும் நம்முடைய பார்வைகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். எதையும் முழுமையா என்ஜாய் பண்ணிருக்க முடியாது. மனசுல ஒரு மாதிரி சஞ்சலமான மனநிலை அப்படிங்கிறது வந்திருக்கும். எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு செய்தி நம்மளுடைய காதுக்கு வந்திருந்தாலும் அது முழுமையான திருப்தியும் முழுமையான மகிழ்ச்சியும் உங்களுக்கு கொடுத்திருக்காது. இப்படிதான் கடந்த சில மாதமா நமக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அலைச்சல் நிறைய இருந்திருக்கும். வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இதிலெல்லாம் சில குழப்ப அமைப்புகள், ஒரு மாதிரி கொஞ்சம் சிக்கலான அமைப்புகள், சிரம அமைப்புகள் இதெல்லாம் டிஃபால்ட்டா ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறது நமக்கு எதன் வகையில நமக்கு ஃபேவர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு ஃபேவரா பாக்குறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சி வெற்றியை கொடுத்துரும். காம திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடம், ஜென்மஸ்தானம், ஏழாம் இடம் பிளஸ் மூன்றாம் இடம், இந்த பாவங்கள் எல்லாம் குருவுடைய ஆதிக்கத்துல ரொம்ப சுபத்துவமா மாறுது. எனவே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சி வெற்றியை கொடுத்துரும். இப்போ திருமண முயற்சியை தாராளமா தொடங்கலாம். இந்த மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நம்மளோட ராசி நம்மளோட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண முயற்சிகள்ல ஒரு இனிமையான செய்தி கிடைச்சிரும். நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். திருமண சுபகாரியங்களுக்கான அந்த முயற்சிகளை தொடங்குவோம். சோ அதெல்லாம் நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். எனவே திருமண முயற்சியை தொடங்குறதுக்கும் திருமண முயற்சியில் சுப செய்தியை எதிர்பார்க்கறதுக்கும் இந்த வக்ர நிவர்த்தி காலம் நமக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்து திருமண வாழ்க்கையை நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது திருமண வாழ்க்கையில இருந்து வந்த அந்த குழப்பம், மன அமைதி இல்லாத சூழ்நிலை அதெல்லாம் கம்ப்ளீட்டா குறையும். இப்ப வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் கிடைக்கும், வாழ்க்கை துணையால ஆதாயம் கிடைக்கும், வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் இருந்த குறை குழப்பங்கள் எல்லாமே சரியாகும், வாழ்க்கை துணையுடைய ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டங்கள் நீங்கும். எனவே திருமண வாழ்க்கையும் இந்த நேரத்துல நமக்கு பாசிட்டிவா கம்ப்ளீட்டா மாறுது. அடுத்தது நம்ம தொழில் உத்தியோகம் இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை, ஒரு பாவ கிரகத்துடைய பார்வை, அதுவும் சமசப்தம பார்வை ஜீவனஸ்தானத்துல இருக்கு. இது வந்து தொழில் உத்தியோகத்துல கடந்த சில மாதமாவே நமக்கு ஒரு மாதிரி சிரமத்தை கொடுக்குது. பணம்லாம் ஒரு பக்கம் போய் லாக் ஆகுறது. பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பொருளாதாரம் போய் ஒரு பக்கமா லாக் ஆயிடும். அதே போல வந்து தொழில்ல வந்து ஒரு முழுமையான விருத்தி, ஒரு முழுமையான மகிழ்ச்சி இது எதுவும் பெருசா கிடைச்சிருக்காது. அப்படியே எல்லாத்தையும் ரொட்டேட் பண்ற மாதிரி தான் எடுத்துட்டு போயிருக்குமே தவிர பெருசா ப்ராஃபிட்டை பார்த்திருக்க முடியாது. அதே மாதிரி நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்கனாலும் அந்த இடத்துல ரொம்ப சிரம அமைப்பு இருந்திருக்கும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருந்திருக்கும். ஒரு கடினத்தன்மையை உணர்ந்திருப்பீங்க. இந்த ஜாபை விட்டுட்டு வேற இடத்துக்கு எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படிங்கிற சிந்தனை கூட ஒரு சிலருக்கு வந்திருக்கும். அடிக்கடி தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது கடந்த சில மாதமாவே நம்மளோட நட்சத்திரங்களுக்கு தொடர்ச்சியா இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி இதெல்லாத்தையும் வந்து கியூர் பண்ணுமா அப்படின்னு பார்க்கும்போது கம்ப்ளீட்டா கியூர் பண்ணாது. பட் இந்த டைமிங்ல உங்களுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி கிடைச்சிரும். கடுமையா இருந்து வந்து அந்த சுமை அப்படியே கம்ப்ளீட்டா குறையும். இந்த சுமை அமைப்பு குறையும். ஆனா வந்து இந்த தொழில் உத்தியோகத்துல ஒரு முழு திருப்தியை நீ எதிர்பார்க்க முடியாது. ஆனா உங்களுடைய மனம் என்ன சொல்லும் அப்படின்னா, முன்னாடி இருந்ததுக்கு இது எவ்வளவோ தேவலாம், இப்ப இருக்கிறது கொஞ்சம் பெட்டரா இருக்கு, கொஞ்சம் பெட்டரா நான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பெட்டரா உங்களை நகர்த்தும். எனவே நீங்க ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை ரிட்டர்ன் எடுத்துடலாம், அதுக்கு ஃபேவரா இருக்கு. உங்களுடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி உங்களுடைய தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க எட்டுவதற்கான அந்த முயற்சிகளை செய்வீங்க, அதுவும் பாசிட்டிவா இருக்கு. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா அதை கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. குறிப்பா பார்ட்னர்ஷிப்ல ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாலஜி இப்போ அதிகமா வரும். ஏன்னா லக்னாதிபதி ஏழாம் இடத்துல. எனவே பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னா அது அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. கொஞ்சம் பொறுமை காக்குறது நல்லது, அவசரப்படாம இருக்கிறது நல்லது. அப்படியே நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த பார்ட்னர், உங்களோட பிசினஸ் பார்ட்னர் உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு மனிதரா இருக்காரா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல நீங்க தனிப்பட்ட முறையில் ஏதாச்சும் பிசினஸ் பண்ண ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஹை லெவல்ல இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க.
ஜீவனஸ்தானத்துல சனி பார்வை, பணம் ஒரு பக்கமா போய் முடங்கிரும். நல்லா ஹை லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி எதுலையும் லாக் ஆயிட வேண்டாம். பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னா உங்க ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணி உங்களுக்கு யோக தசை நடக்குதா அல்லது உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வலிமையா இருக்கு, எந்த தொழில் பண்ணா உங்களுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் பாசிட்டிவான ரிசல்ட் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி நீங்க மேஜரான டிசிஷன்ஸ் எடுக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஃபேவரா இல்லை. இந்த நேரத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நீங்க சேஃபா ஜேர்னி பண்றது நல்லது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல அசெட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க பண்ணிக்கிறது நல்லது. கோல்டுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதுக்கு பாசிட்டிவா இருக்கு. குரு நல்லா இருக்காரு, எனவே கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து ரெண்டு மடங்கு உயர்வை கொடுக்கும். மற்றபடி பிசினஸ்னு பார்க்கும்போது ஹை லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையும் இருக்கக்கூடாது. நீங்க ஆல்ரெடி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டே இப்போ ரிட்டர்ன் எடுத்துடலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த நேரம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம உத்தியோகம்னு நம்ம பார்க்கும்போது உத்தியோகத்துல இருந்த வந்து அந்த சுமை அமைப்புகள் இப்போ குறையும். உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த வந்து ப்ரெஷரான அமைப்புகள்லாம் குறையும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல இடமாற்றம், பணி மாற்றம் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். எதுவுமே ஹை லெவல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி இல்லை. ஆனா முன்னாடி இருந்ததோட இப்போ ஓரளவுக்கு பெட்டரான ஒரு சுச்சுவேஷனுக்கு நகருவீங்க. ஸோ அதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா பார்க்குறோம். அடுத்தது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும், முயற்சி பண்ணலாம். ராசிநாதன் நல்லா இருக்காரு, முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துடுறாரு. எனவே உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற வெற்றி, நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறதுக்கு தயாராகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். இந்த நேரத்துல நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு நினைச்சாலே அது உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடும். அந்த அந்த சிந்தனை உங்க மனசுல ஊற்றெடுத்தாலே நீங்க வெற்றியாளரா மாற போறீங்கன்னு அர்த்தம். எனவே நீங்க வந்து ஒரு வேலை இல்லாம இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த வேலைக்கான முயற்சியை ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டை மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கொடுத்துரும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பார்க்குறேன். அடுத்தது பொருளாதாரத்தை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நான்காம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி, ஒரு மாதிரி பொருளாதாரம் சார்ந்த வகையில கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குது. கடந்த சில மாதமாவே பண பற்றாக்குறை அப்படிங்கறத நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ மார்ச் ஒன்பதுக்கு பிறகு இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய அந்த தடுமாற்றங்கள்லாம் நிவர்த்தி ஆயிடும். கவலையே பட வேண்டாம். ஏன்னா குருவுடைய பார்வை லாபஸ்தானத்துல. இப்போ உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி இந்த பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவீங்க. பண தேவைகள் எல்லாமே இப்போ பூர்த்தி ஆகும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகும். பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிரமம், தடுமாற்றம் எல்லாமே சரியாகும். ஏன்னா லாபஸ்தானத்துல ஒரே சுபகிரகம், அதுவும் உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தை பார்த்துடுறாரு. எனவே பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய கடுமையான நெருக்கடிகள், எங்கேயாச்சும் பணம் போய் முடங்கி இருக்கு, வர வேண்டிய பணம் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய அந்த தடுமாற்றங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நிவர்த்தி கிடைச்சிடும். கவலைப்பட வேண்டாம். அடுத்தது நம்ம ஃபேமிலியை நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாம் இடம் சுத்தமா இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. பாவகிரகங்களுடைய ஆதிக்கம் எதுவும் இல்ல. குருவும் நல்லா ஒரு நேர்கதிக்கு மாறுறாரு. வக்ரகதியிலிருந்து நேர்கதிக்கு மாறி பாசிட்டிவா மாறுறாரு. அர்த்தாசிரம சனி மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது. எனவே ஃபேமிலி ரீதியா பெருசா சிரமம் இல்லை. குடும்பத்துடைய ஒத்துழைப்பு உண்டு. குடும்பத்துடைய ஆறுதல், ஆதரவு இதெல்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிடைக்கும். நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தாயாரோட அடிக்கடி கருத்து போராட்டத்துல ஈடுபட வைப்பாரு. மேலும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தாயாருடைய தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அதே போல தாய் வழி உறவுகளோடையும் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். ஸோ அதையும் நம்ம கொஞ்சம் மெயினா பார்த்துக்கணும். அடுத்தது நம்ம ரொம்ப முக்கியமா பாக்குறது தந்தை. பாகிய ஸ்தானத்துல கேதுவுடைய சஞ்சாரம். தந்தையுடைய தேக ஆரோக்கியம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தந்தையாரோட இப்போ ஒத்து போகாது. தந்தைக்கு தேக ஆரோக்கியத்துல ஒரு சில பாதிப்புகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. சோ தந்தை சார்ந்த விஷயம், தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது இளைய சகோதர சகோதரிகளோட ஏதாச்சும் மன வருத்தம் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அது இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு சரியாயிடும். அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். மூத்த சகோதர சகோதரியுடைய ஆதரவு இந்த நேரத்துல பரிபூர்ணமா கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் வருத்தங்கள் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருந்தா அதுவும் இப்ப நிவர்த்தியாகும். மூத்த சகோதர சகோதரிகளால இந்த நேரத்துல நல்ல ஒரு ஆதாயம், ஒரு ஒத்துழைப்பு, அவர்களால ஒரு திடீர் புது வாய்ப்பு, இதெல்லாம் பாசிட்டிவா கிடைக்கும். அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப விசேஷங்கள் ஏதாச்சும் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது கிளிக் ஆயிடும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுப விரய செலவு, சுப மாற்றங்கள், இது சார்ந்த வகையில ஒரு மங்கள மாற்றம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல நிகழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே ஃபேமிலி ரீதியா பார்க்கும்போது தாய் தந்தை சம்பந்தமான விஷயம், தந்தை வழி உறவு, தாய் வழி உறவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை. அடுத்தது நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது நான்காம் இடத்துல சனி, நான்காம் அதிபதி இப்ப வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு கல்வி ரீதியா இருக்கக்கூடிய தடுமாற்றங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சரியான ஃபோக்கஸ் இருக்காது, படிப்புல கவனம் செலுத்த மாட்டாங்க, படிப்புல கவன சிதறல் அப்படிங்கிறது அதிகமா ஏற்படும். படிக்கிறதுனாலே இப்ப ரொம்ப சலிப்பா இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், இதை மறுக்கவே முடியாது. ஏன்னா நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்கு. கல்வியை தடைப்படுத்தும், கல்வியில தாமதத்தை கொடுக்கும், இன்னைக்கு படிக்க வேண்டியதை நாளைக்கு படிச்சுக்கலாம்னு தள்ளி போடும், சோம்பேறித்தனத்தை அதிகமா கொடுத்துரும். ஒரு ஃபுல் ஃபிளெக்ஜடா படிக்க முடியாது, தள்ளி தள்ளி போடுவாங்க படிக்கிறது. மனம் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸை உள்ள புகுத்திடும். எனவே எக்ஸாம் டைம்ல உங்களை சுத்தி இருக்கிற எல்லா டிஸ்ட்ராக்ஷன்ஸையும் கட் பண்ணிட்டு அவாய்ட் பண்ணிட்டு ஒரு மாங்க் மூடோட உங்களோட ஸ்டடீஸை நீங்க வந்து மூவ் ஆன் பண்றது ரொம்ப நல்லது. இது கொஞ்சம் டஃப்பான ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். எதுக்கும் இப்போ மனம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், வேற ஆப்ஷனே இல்லை. உங்களை நீங்க வற்புறுத்தி உங்களுக்கு நீங்க வந்து கொஞ்சம் பெயினை கொடுத்து உங்களை மல்லு கட்டி அப்படியே உட்காந்து நீங்க உங்களை நீங்களே தயார்படுத்தி படிக்கணும். அது ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. எனவே எஜுகேஷன்ல கொஞ்சம் கவனம் அதிகமா தேவை. குரு வக்ர நிவர்த்தி மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நமக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம மாறுவோம். ஸ்டடீஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆர்வம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இருப்பினும் நாளில் இருக்கிற சனி பகவான் நம்மளை வந்து கொஞ்சம் டல் ஆக்கிட்டே இருப்பாரு. முடிஞ்ச அளவுக்கு உங்களை பாசிட்டிவா வச்சுக்கிட்டு ஸ்டடீஸ்ல கொஞ்சம் ஹை ஃபோக்கஸ் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுல இந்த பப்ளிக் எக்ஸாம்ஸ்லாம் ஏதாச்சும் இருக்கு, நீங்க வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க, ரொம்ப முக்கியமான எக்ஸாமுக்குலாம் நீங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எனவே கல்வியில கொஞ்சம் அதிக அக்கறை செலுத்தினா இந்த நேரத்துல கூடுதல் முன்னேற்றத்தை இந்த நேரத்துல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். எனவே கொஞ்சம் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மாணவ மாணவிகள் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது தேக ஆரோக்கியம். ஹெல்த் ரீதியாக நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது சனி மட்டும்தான் நமக்கு ஃபோர்த் ஹவுஸ்ல இருந்து ஹெல்த்தை ஒரு மாதிரி டல்லாக்கிட்டே இருக்காரு. குரு இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறது நமக்கு ஃபேவர் தான். ராசிநாதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. எனவே நம்மளோட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியாக இருக்கிற ட்ரபிள்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். தேக ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கடுமையான பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சனி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால மார்பக பகுதி, உடைய நெஞ்சு பகுதி, உடைய நுரையீரல் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடிக்கடி சளி தொந்தரவு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் தலைவலி அடிக்கடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலை பகுதிகளில் இதை அடிபடாம பாத்துக்கோங்க. தலைவலி அதிகமா இருக்குனாக்கா அதுக்கான ரெமடிஸை உடனே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது சனியுடைய பார்வை நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கு. வயிறு சம்பந்தமான உபாதைகள் வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. வயிறு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் வந்து நீங்களாம். ஒரு சிலருக்கு வயிற்றுல புண்ணு வருது, டயத்துக்கு சாப்பிடாம இருந்து வயிற்றுல புண்ணு வருது, அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. செரிமான கோளாறு அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் முக்கியமா கவனம் செலுத்தி பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. மார்ச் ஒன்பதுக்கு பிறகு ஹெல்த் ரீதியா இருந்த அதிகமான அந்த சோர்வு தன்மை ஓரளவுக்கு குறையும். ரொம்ப லேசியா இருந்த அந்த ஒரு மனநிலை இப்போ வந்து கொஞ்சம் பிரிஸ்கா மாறும். உங்களுடைய மனநிலையில ஒரு சில நல்ல சேஞ்சஸ் நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா சனி நான்காம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு முழுமையான மாற்றத்தை கொடுக்க மாட்டாரு. உன்னை கொடுத்து உன்னை கெடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை செய்வாரு. எனவே ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸா இருந்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்டான ஒரு ரெமடியா இருக்கும். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. நான்காம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. ஜூன் மாதம் வரைக்குமே நீங்க கொஞ்சம் ஹெல்த்ல ரொம்ப கவனமா தான் இருக்கணும். அதற்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கும்போது மன ஆரோக்கியம். இந்த நேரத்துல கண்டிப்பாக தியான நிலைகளை அதிகமா ஏற்படுத்தி கொள்றது ரொம்ப நல்லது. தினமும் ஒரு அரை மணி நேரம் தியானம் செய்து உங்களுடைய நாளை தொடங்குறது உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் சிந்தனை குழப்பத்தையும் கொடுப்பாரு, மனசுல தெளிவில்லாத ஒரு நிலையும் கொடுப்பாரு, தேவையில்லாத கவலைகளையும் சேர்த்தே கொடுப்பாரு. எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மன ஆரோக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு காலையில எழுந்து ஒரு அரை மணி நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு தியானங்களை அதிகமா மேற்கொண்டுட்டு உங்களுடைய நாளை தொடங்குறது ரொம்ப நல்லது. உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, முடிஞ்சவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு இறைவனை மனமுருகி பிரார்த்தனை செய்து அந்த நாளை தொடங்குங்க. அது வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமான சிறப்பு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். எனவே தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல சற்று கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு சிறந்த முன்னேற்றத்தை உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அதிகப்படியாக பெற்றுக் கொடுக்கும்.
அடுத்ததாக நம்ம பார்க்கறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். இதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் பாவகம் பெருசா பாதிக்கப்படலை. குரு வக்ரத்துல இருந்தவர் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. எனவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் வருத்தங்கள் கவலைகள் இருக்குன்னா அது இப்ப நிவர்த்தி ஆயிடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிரும். இப்போ நீங்க வந்து புத்திர பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணலாம், பாசிட்டிவா இருக்கு. குரு வந்து புத்திரக்காரகர், அவர் வக்ரமா இருக்கிறது தான் குற்றம். இப்ப வக்ர நிவர்த்தியாகி கேந்திரத்துல இருக்காரு. எனவே இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஒரு சாதக போக்கை எடுத்து காமிக்குது. எனவே இந்த நேரத்துல நீங்க புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணலாம், சுப செய்திகள் உண்டு. அதே மாதிரி குழந்தை பிறத்தல் காரணமாக குடும்பத்திலையும் மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு, இதெல்லாம் பாசிட்டிவா நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பாவகத்தை பொறுத்த வரைக்கும் பெருசா வீக் ஆகல. எனவே பிள்ளைகளுடைய ஆதரவு உண்டு. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை, குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் ஏதாச்சும் பண்ணணும்னு நீங்க இப்போ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுத்துரும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஃபேவரா பாக்குறேன். எனவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்த வருத்தம், கவலை, குழப்பங்கள் அனைத்தும் கம்ப்ளீட்டா விலகும். ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை பிள்ளைகள் சார்ந்த வகையில நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்தது இல்லத்தரசிகள், பெண்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பெண்களை பொறுத்த வரைக்கும் மென்டலி இருந்த அந்த கடுமையான ப்ரெஷர், சனியுடைய பார்வை ஜென்மத்துல, குரு வக்ரமாகி ஒரு மாதிரி எதுலையும் நிம்மதி இல்லை, ஏதோ ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷரா ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் ஒரு மாதிரி குழப்பமா போன மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகுறதுனால எல்லாத்தையும் நீங்க இப்போ சமாளிப்பீங்க. எல்லாத்துல இருந்தும் ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். எல்லாத்தையும் இப்போ சமாளிச்சு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்க செய்யற அந்த புதிய முயற்சி அது வெற்றியை கொடுத்துரும். நீங்க நினைக்கிற அந்த ஒரு விஷயம், நீங்க ரொம்ப நாளா ஆசைப்படுற ஒரு விஷயம், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்போ நீங்க செயல்படுத்தலாம். அதுக்கு இது வந்து பாசிட்டிவா இருக்கு. எனவே பெண்களுக்கு இந்த நேரம் வந்து ரொம்ப பாசிட்டிவா தான் இருக்கு. இதுவும் பெருசா நெகட்டிவா இல்லை. நீங்க செய்யணும்னு நினைக்கிறதை இப்போ முயற்சி எடுத்து செய்யலாம். அதுல வந்து ஒரு நல்ல ரிசல்ட் இந்த நேரத்துல கிடைக்கும். அடுத்தது இந்த காலகட்டம் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு வேற ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்கா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் கொடுக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏழாம் பாவகத்துல குரு, சமூக ஒற்றுமை, சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய சிந்தனை, சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை, இதுல இருந்த அந்த அழுக்கு பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். ஒரு உயர்ந்த நிலையை நோக்கிய ஒரு பயணம், ஒரு உயர்ந்த சிந்தனையை நோக்கிய ஒரு பயணம், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம், புதிய நண்பர்களால ஆதாயம், இதெல்லாம் அந்த நேரத்துல ரொம்ப சுபத்துவமா உங்களுக்கு கிடைக்குது. அடுத்தது நீங்க செய்யற முயற்சி அது நல்ல எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துரும். அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. நீங்க என்ன புதிய முயற்சி எடுத்தாலும் அது வெற்றி ஆயிடும். ஸ்டார்டிங்ல சின்ன தயக்க நிலை இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை ஜென்மத்துல கொஞ்சம் சந்தேக குணம் இருக்கும். இப்ப நம்ம சிந்திக்கிறது கரெக்டா, நம்ம செய்யற விஷயம் சரியா தான் இருக்கா, நம்ம இந்த ட்ராக்ல போனா நம்மளால வெற்றி அடைய முடியுமா அப்படிங்கிற சின்ன சின்ன சந்தேக குணம் இருக்கும். அதெல்லாம் தகர்த்து எறிந்து நீங்க உங்களுடைய வெற்றி பயணத்தை, உங்களுடைய இந்த வெற்றிக்கான அந்த அடிகளை ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்து வைக்க முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சியே உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுத்துரும். எனவே இந்த நேரத்துல சந்தேகம் இல்லாமல் ஒரு விஷயத்துல நீங்க முயற்சி பண்றீங்க, ஒரு விஷயத்துக்காக எஃபோர்ட் போடுறீங்கன்னா அது கண்டிப்பா ரிசல்ட்டை கொடுத்துரும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் ரொம்ப பலமா இருக்கு. ஸோ நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்குது. ஓவராலா அந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துரும். ரொம்ப நாளா இருந்த அந்த மனக்குமுறல், ஒரு தெளிவில்லாத அந்த மனநிலை, இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா, தெளிவில்லாம ஒரு டிசிஷன் எடுக்கிறதுல நிறைய குழப்பம் இருந்திருக்கும். இதை பண்ணா கரெக்டா இருக்குமா, அதை பண்ணா கரெக்டா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான அந்த குழப்ப மனநிலை இந்த குரு வக்ர நிவர்த்தியில கம்ப்ளீட்டா விலகும். சிந்தனை தெளிவு கிடைக்கும். ஒரு தெளிவான டைரக்ஷனை நோக்கி பயணிப்பீங்க. கடுமையாக இருந்து வந்து அந்த குழப்பங்கள்லாம் விலகி ஒரு முழுமையான தெளிவு அப்படிங்கிறது இந்த நேரத்துல பிறக்க ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்றும் தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரத்தின் அடிப்படையில் இந்த பலன்கள்லாம் கம்ப்ளீட்டா மாறுபடும். இதுலயும் குறிப்பா நம்ம பார்க்கும்போது அஷ்டவர்க்க பரல் நம்ம பார்க்கணும். கோச்சாரத்தையும் ஜாதகத்தையும் நம்ம கம்பைன் பண்ணும்போது அஷ்டவர்க்க பரல் பார்க்கணும். உங்களுடைய அந்த ராசி கட்டத்துல நல்ல பரல் வாங்கியிருக்க வீட்டில் வந்து அந்த குரு பகவான் டிராவல் செய்யும் போது நல்ல பலன்கள் டெஃபினட்டா உண்டாயிடும். எனவே அஷ்டவர்க்க பரல் பார்த்து தான் அந்த கோச்சாரத்தை உங்க ஜாதகத்தோட கம்பைன் பண்ணி பிளஸ் தசாபுக்தி அந்தரத்தோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். எனவே நூறு சதவீதமான பலன்களுக்கு உங்களுடைய குடும்ப ஜோதிடரை நீங்க அணுகிறது ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமான முடிவு, பெரிய சேஞ்சஸ் ஏதாச்சும் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க குடும்ப ஜோதிடரை அணுகி உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் அஷ்டவர்க்க பரல் இதெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சு அதோட நீங்க இந்த கோச்சாரத்தை சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டான ஒரு தெளிவு கிடைக்கும். எனவே இந்த பொது பலனை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை வந்து உங்க சுய ஜாதகத்தோட சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது இன்னும் தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முக்கியமா அந்த நேரத்துல உங்களுக்கு யோக தசை நடந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை, சூப்பர் பாசிட்டிவான பலன் கிடைச்சிரும். உங்களுக்கு அவயோக தசை நடந்துகிட்டு இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவுதான் ஃபேவரா வந்தாலும் அந்த கோச்சாரத்துல சொல்ற பலன்கள் உங்களுக்கு பெருசா பொருந்தி வராது. எனவே ஒரு பாசிட்டிவான ப்ரிடிக்ஷன் கோச்சாரத்துல பாக்குறீங்க, உங்களுக்கு நடக்கிறது பூரா நெகட்டிவா இருக்கு அப்படின்னு ஃபீல் ஆகுதுன்னா உங்க ஜனனகால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து உங்களுக்கு என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கா, அது யோக தசையா அவயோக தசையாங்கிறத ஒன்ஸ் நீங்க கன்ஃபார்ம் பண்ணி அதற்கு தகுந்தாற போல உங்களுடைய ஆக்ஷனை நீங்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு டைரக்ஷனை கொடுக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி பனிரெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு லக்னம் இதுக்கான ஒரு ஜென்ரல் காம்பினேஷன் ஒரு ப்ரிடிக்ஷனா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவை பார்க்கும்போது டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. டெஃபினட்டா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் ஒரு சின்ன சர்வீஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது ஆர்எம் பிடிஎஃப் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சர்வீஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த சர்வீஸை பொறுத்த வரைக்கும் யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு தெளிவான ஜனனகால ஜாதகம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த சர்வீஸ் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல வந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தோரு பக்கங்களை கொண்ட திருக்கணித முறைப்படி கணிக்கப்பட்ட ஒரு தெளிவான ஜாதகம், மேலும் அந்த ஜாதகத்துக்கான ஒரு விளக்கம், வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம், அஷ்டவர்க்க பரல், சர்வாஷ்டவர்க்க பரல் எல்லாமே கம்ப்ளீட்டா உங்களுக்கு கணிச்சு ஒரு காம்பினேஷனா ஒரு பிப்டி பேஜஸ் அடங்கிய ஒரு தொகுப்பா ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிடுவோம். அதோட ஒரு சிங்கிள் பேஜ் பிடிஎஃப்பும் வந்து ஆடபுளாக வரும். ஒரு பக்கத்தில் உங்களுடைய ஜாதகம், ராசி கட்டம், நவாம்ச கட்டம் ப்ளஸ் தற்போதைய நடப்பு தசா என்ன, அப்கமிங் தசா புத்தி என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கம் அந்த சிங்கிள் பேஜில் இருக்கும். ஸோ இந்த சர்வீஸ் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னாக்கா ஒரு முறையான தெளிவான சுய ஜாதகம் இல்லைன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த சர்வீஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சர்வீஸை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நம்ம டீம்ல இருந்து இந்த பிடிஎஃப் சர்வீஸுக்கு உள்ள மற்ற விவரங்கள் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க தெளிவாக படிச்சுட்டு அது உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.